இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்றும் கூட ஒரு மரபுத்தமிழ் இலக்கிய பாடலோடு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கடந்த பதிவில் அம்பிகாபதியினுடைய ஒரு பாடல், அந்த பாடலை கம்பன் முடித்து வைத்த விதம், அது அற்புதத்தை நிகழ்த்திய விதத்தை குறிப்பிட்டிருந்தேன். தமிழ் பாடல்கள் அற்புதத்தை நிகழ்த்துமா என்று சில பேர் சந்தேகத்தோடு கேள்வி எழுப்புகிறீர்கள், உங்களுக்குள் சிந்தித்து பார்க்கிறீர்கள். அந்த சந்தேகத்தை தீர்க்கும் பொருட்டு இன்றைய பதிவை உங்களுக்கு தர இருக்கிறேன். தமிழிலே தேவாரங்கள், திருவந்தாதிகள், திருப்பாசுரங்கள் எல்லாம் இத்தகைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கின்றன. எனக்கு தெரிந்து சைவ தமிழ், தமிழும் சைவமும் தமிழும் சமயமும் பிரிக்க முடியாத நெருக்கம் கொண்டவை. ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள், சைவமும் தமிழும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள். அது சைவமா வைணவமா அது எல்லாம் வேறு விடயம். எதுவானாலும் இந்து மதம் என்று பார்க்கிற போது அந்த இந்து மதம் என்ற வரையறை கூட ஏதோ ஒரு குறிப்பிட்டு சொல்லுவதற்காகவே தவிர அது வலிமையான ஒரு கோடு அல்ல. வேற்று மதங்களுக்கும் கூட அத்தகைய ஆற்றல் இருப்பதை நான் மறுக்கவில்லை. இப்பொழுது மத ரீதியான பிரிவினைகளோ அது பற்றி பேச வேண்டிய விடயமோ அல்ல, அதை விட்டு விடுவோம். பொதுவாக தமிழ் புலவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு சிலர் விதிவிலக்காக வேஷம் போட்டுக் கொண்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். பாரதிதாசன் போன்றவர்கள் அற்புதமான கவிஞர்கள், புலவர்கள். அவர்களுக்குள்ளே புலமை விஞ்சி கிடந்தது, அவர்களுக்குள்ளே இறைபக்தியும் இருந்துதான் இருந்தது. அவர்கள் தாங்கள் ஒரு ஒரு சமூகத்துக்கு காட்டிக்கொண்ட முகத்துக்காக சில வரையறைகளை செய்து கொண்டார்கள். அதை வேறு ஒரு சந்தர்ப்பத்தில் சிலாகித்துக் கொள்ளுவோம், அதை விட்டுவிடுவோம். இப்பொழுது பொதுவாக தமிழ் புலவர்கள் இறை நம்பிக்கை மிக்கவர்கள். மரபு இலக்கியங்கள் முதல் கொண்டு மிக அண்மையில் வாழ்ந்த பாரதியராக யாரையும் சொல்லலாம். இன்றைக்கு ஒரு சில பேர் கவிஞர்கள், புலவர்கள் தங்களை இறைமறுப்பு கொள்கை கொண்டவர்கள் போலே ஒரு அரசியல் நோக்கத்தோடு, ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு காட்டிக்கொள்ளுகிறார்கள். அதை மீண்டும் நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். என்னை பொறுத்தவரை அவர்கள் உள்ளே இறைவனை துதிப்பார்கள் என்பது 100% நான் நம்பிக்கையாக உணர்கின்ற விடயம். அதை விட்டு விடுவோம்.
இந்த நம்பிக்கை என்பது எப்படி என்றால் அது தெளிவு. கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். கடவுளை படித்ததுன்ற பயனே கடவுளை கும்பிடுறதுதான்டா. கடவுளை கும்பிட இல்லையா இருந்தால் நீ படித்ததுலேயே என்ன பயன் என்று வள்ளுவன் கேட்கிறான். ஆகவே அந்த கேள்வி ஒரு கவிஞனாக புலவனாக இந்த உலகத்திலே பரிணமிக்கக்கூடிய ஒருவனாக இருந்தால் அவன் நிச்சயம் அந்த தெளிவு அவனுக்குள்ளே இருக்கும். கடவுளை அடைகிற பிரம்மத்தை அணாவுகிறது தான் இந்த கல்வியினுடைய நோக்கம். அந்தத்தை அணாவுவதுதான். அதனாலே தான் அந்தணன் பிராமணன் என்ற சொல்லெல்லாம் கூட வந்தவை. அவையெல்லாம் கல்வி பெயர்கள், காரணப் பெயர்கள் என்று எங்களுடைய ஐயா சொல்லுவார். அது வேறு விடயம். கல்வியோடு தொடர்புபட்டவர்களுக்கு உருவான பெயர்கள். நான் இன்றைய பதிவிலே சொல்லப்போவது தமிழ் இறை அருள் எல்லாவற்றையும் செய்யும், எந்த அற்புதத்தை வேண்டுமானாலும் நிகழ்த்தும். அத்தகைய அற்புதங்களில் ஒரு சிலவற்றை கோடிட்டு காட்டுவது இன்றைய பதிவு. நான் நினைக்கிறேன் கம்பர் பாடியதாக, அது காளமேகம் பாடியதாக கூட ஒரு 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 முரண்பட்ட சிந்தனை இருக்கிறது. கம்பரா காளமேகமா, எங்களுக்கு அது கூட வேண்டாம், யாராக இருந்தால் என்ன, இரண்டு பேரும் புலவர்கள் தான். எங்களுக்கு தேவை பாடல். உங்களுக்கு எல்லாம் தெரிந்த பாடல், சினிமாவில் கூட அது கையாளப்பட்டிருந்தது. படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போற் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. நான் ஒவ்வொரு நாளும் சொல்லி மகிழுகின்ற ஒரு கவிதை, ஒரு வெண்பா, மிக அற்புதமான பாடல். கவிதையாக அது சுவை தருகிறது, சொல்லழகு தருகிறது, பொருள் அழகு தருகிறது, அது வேறு விடயம். படிக நிறமும், படிகம் போல நிறம், படிக நிறமும் பவளச் செவ்வாய், பவள நிறம் போன்ற பவள நிறத்திலான சிவந்த வாய். யாரு? சரஸ்வதியை வர்ணிக்கிறார். படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமழ் பூந்தாமரை போற் கையும், வாசனை நிரம்பிய தாமரை மலர் போன்ற அழகான கைகள், திருக்கரங்கள். கடிகமழ் பூந்தாமரை போல் கையும் துடி இடையும், துடி என்றா உடுக்கு, உடுக்கு போன்ற சிறிய இடை, உடுக்குக்கு நடுவிலே அந்த எப்படி ஒடுக்கமாக இருக்குமோ அது போலே மேலே அகண்டு கீழே அகண்டு நடுவிலே ஒடுக்கமாக இருக்கிற உடுக்கு போல துடி இடையும், துடி இடை. இது இலக்கியங்களிலே பெண்களுடைய இடைக்கு உவமை சொல்லுகின்ற ஒரு வளமை உண்டு, உடுக்கை. துடியிடையும், இவ்வளவு வர்ணனை. அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால், இப்படிப்பட்ட துடியிடையையும் கொண்ட இந்த சரஸ்வதியை, கலைவாணியை, கல்வித்தாயை அல்லும் பகலும், இரவு பகல் இடையறாது, அல்லும் பகலும். அல்லும் பகலும் என்றால் இரவும் பகலும். சரி, அப்போ இரவில் இருக்கா பகலில் இருக்கா நினைச்சா போதுமாண்டா? ஆஹா, அப்படி இல்லை. அனுதினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் என்றுதான் அதனுடைய அர்த்தம். உண்மையிலே அனுதினம் என்ற சொல்லுக்கு ஒவ்வொரு நாளும், இரவும் பகலும் என்றால் இடைவிடாமல், அனவரதமும், அல்லும் பகலும் அனவரதமும், அனுதினமும் இல்லை, அனவரதம். அனவரதம் என்றால் சதா சர்வகாலமும், ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு கணமும், அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால், இந்த சரஸ்வதியை துதிச்சு கொண்டு வந்தால் எவனுக்கு கவிதை வராது? சாதாரண கல்லு கூட கவிதை சொல்லும் என்றார். கல்லும் சொல்லாதோ கவி. எப்படி இருக்கு பாருங்க, கல்லும் சொல்லாதோ கவி. எவனாவது ஒருவன் சரஸ்வதியை இடையறாது துதித்து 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 வணங்கி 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 கொண்டிருப்பானாயிருந்தால் அவன் ஓரெழுத்து படிக்க வேண்டாம். திருவருட்பயன் என்கின்ற சித்தாந்த சாஸ்திர நூல்களுக்குள்ளே ஒன்று திருவருட்பயன். அதனுடைய காப்புச்செய்யுளை உமாபதி சிவாச்சாரியார் பாடுகிறார். நற்குஞ்சரக்கன்று நன்னில் கலைஞானம் கற்குஞ்சரக்கன்று கான். நற்குஞ்சரக்கன்று நன்னில், நல்ல குஞ்சரக்கன்று வடிவினராகிய விநாயகப் பெருமான் நன்னில் என்ற வந்தடைந்தால், கலைஞானம் கல்வி அறிவு, கற்கும் சரக்கன்று கான், கற்க வேண்டிய ஒரு பொருளே கிடையாது, கற்க வேண்டிய ஒரு பொருளே கிடையாது. கல்லா அனுபூதி, கல்லாத ஞானம் கைகூடும். ஆகவே கவிதை தானாக வரும். அல்லும் பகலும் அனவரதமும் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி. அவை கவலை வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். இறை அனுபவம், இறை பக்தி எவனிடத்திலும் கலைஞானத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை இந்த பாடல் சொல்லுகிறது. மிக அற்புதமாக சொல்லுகிறது. காளமேக புலவர் ஒரு அரண்மனைக்கு போகிறார், ஒரு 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 நாட்டுக்கு புதுசாக ஒரு ஊருக்கு போகிறார். அந்த ஊரில் தண்டிகை கனகராயன் என்று ஒரு மன்னன் இருக்கிறான். அந்த மன்னனுடைய வளமை என்னவென்று சொன்னால், வீதியிலே வருகிற போது அவனை பின்தொடர்ந்து 70 தண்டிகைகள் வருமாம். அந்த 70 தண்டிகையிலும் 70 புலவர்கள் வீற்றிருப்பார்கள். ஏன் அந்த 70 புலவர்களும் என்றால் தன்னுடைய புகழ் பாடுவதற்காக. தண்டிகை கனகராயன் வாழ்க, தண்டிகை கனகராயன் வாழ்க என்று கோஷமிட்டு கொண்டு வருவார்கள். கூடவே அந்த வீதி வழியாக போகிற அத்தனை பேர்களும் மன்னனுடைய திருநாமத்தை சொல்லி கூப்பாடு போட வேண்டும், துதி பாட வேண்டும். இந்த வளமையை யாரும் கை கொள்ளாமல் இருக்க முடியாது. இது அந்த நாட்டு சட்டம், அந்த நாட்டுக்கு தெரிஞ்ச விஷயம். காளமேக புலவர் அந்த ஊருக்கு புதுசு தெரியாது. காளமேக புலவர் சும்மா கண்டதுக்கு கேட்டதுக்கு எடுத்தெடுப்பில் பயப்பட்டு கூப்பாடு போடுகிற ஒருவர் கிடையாது. ஆகவே அவர் போனார், போன பாட்டுக்கு போய்கொண்டே இருந்தார். இவங்க பார்த்தாங்க, மன்னனுடைய திருநாமத்தை சொல்லாமல் ஒருவன் வருகிறான். ஏய், கூப்பாடு போடு. அப்படியெல்லாம் போட முடியாது. காளமேகம் ஏற்கனவே கொஞ்சம் கிறுக்கு, திமிர் பிடிச்சால் போட முடியாது. கைது செய்து கொண்டு வந்து விட்டார்கள். அரண்மனையிலே கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள். நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறான் காளமேகம். காளமேகத்துக்கு சுர்ரண்டு ஏறுது. யார் நீ? ஏன் இந்த ஊர்வலமே உனக்கு தெரியாதா? எதற்காக மன்னரை துதிக்க மறுத்தாய்? எனக்கு தெரியாது இந்த ஊர் வழக்கம். அப்படி கூப்பாடு போடுகிற வளமை எனக்கு தெரியாது. ஊருக்கு புதுசு. நான் ஒரு புலவன். காளமேகம் என்பது என்னுடைய பெயர். அப்படியா? நீ எந்த முகமாகவும் இருந்து விட்டு போ. ஆனால் இந்த ஊருக்கு வந்தால் இந்த ஊரினுடைய வளமையை நீ அனுசரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதெல்லாம் முடியாது. அப்பவும் ஆசனம் கொடுக்கப்படவில்லை. புலவன் என்று தெரிந்த பிறகும் இருக்கை கொடுக்கப்படவில்லை. காளமேகத்துக்கு கோபம் வருகிறது. காளமேகம் வெள்ளைக்கலை உடுத்து வெள்ளைப்பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். வெள்ளைக்கலை உடுத்து வெள்ளைப்பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்து அரசரோடம்மை சரியாசனம் வைத்ததாய். வெள்ளை அரியாசனத்து அரசன் குலத்தாலே அரசனாக வந்ததனாலே அரியணையில் வீற்றிருக்கிறான். அது தவம் செய்து பிறந்திருக்க வேணும். ஆனால் ஒரு ஏழக்குடியிலே சாதாரண மனிதனாக பிறந்தாலும் இறையருள் பெற்று புலவனாகிவிட்டால் அந்த அரியாசனத்து அரசனோடே சேர சமதையாக அமர வைக்கப்படக்கூடிய பெருமை ஒரு புலவனுக்கு உண்டு. ஆகவே வெள்ளைக்கலை உடுத்து வெள்ளைப்பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். இதுவும் சரஸ்வதிக்கான வர்ணனை தான். சரஸ்வதியை துதிக்கின்ற விடயங்கள் தான். வெள்ளை அரியாசனத்து அரசரோடம்மை சரியாசனம் வைத்ததாய், சரியாசனம் வைத்த தாய் என்று சொன்ன உடனே அந்த அரியணையில் புதிதாக ஒரு அரியணை, அந்த அரண்மனையில் ஒரு புதிதான அரியணை உருவானது. மன்னனுக்கு அருகிலே உருவானது. அந்த அரியாசனத்தில் காளமேகம் போய் அமர்ந்து கொண்டான் என்பது வரலாறு. ஆகவே தமிழ் கவிதை அதற்கு உண்டான இறை சக்தி மிகப்பெரியது. தமிழில் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்று அன்றும் சொல்லியிருந்தேன். மங்கள சொற்கள், அற்புதமான தமிழ் சொற்கள் வாழ வைக்கக்கூடியவை. எத்தனையோ சான்றாதாரங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். தேவாரங்கள் அற்புதங்களை நிகழ்த்தினதென்றால் அந்த சொற்களுக்குண்டான மந்திரம், அந்த சொற்களுக்குண்டான சக்தி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இறை அருள் எதையும் சாதிக்கும். இதை புரிந்து இளைய தலைமுறை பக்தி வயப்பட வேண்டும், வழிபாட்டை தங்களுக்கு இயல்பாக்க வேண்டும் என்கின்ற நல்ல செய்தியை இன்றைய இந்த பதிவுக்கு உரியதாக ஆக்கி மீண்டும் ஒரு முறை நல்லதோர் பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Kambanesan என்கின்ற இந்த யூடியூப் சேனலை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்குரியதென்று மீண்டும் ஒரு முறை நினைவூட்டி விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.